பாட்டி பார்த்து இறங்குங்க.
அப்பாடி. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
இங்க இருந்ததை விட அங்க போய் நல்லா இருக்கீங்களே.
பேத்தியும் பேரனும் என்னை தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க. அதான் அப்படி.
சரி சரி, எங்கிட்டு இருந்தாலும் சந்தோஷமா இருந்தால் சந்தோஷம்தான்.
ஊர்ல எல்லாம் நல்ல மழைங்களா?
ஆமாம்மா, ரெண்டு மூணு நாளாக சரியான மழை. இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் வானம் விட்டுருக்குது, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. ராத்திரி என்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியல. ஏதோ மழை வரவும் நம்ம விவசாய பொழப்பெல்லாம் ஓடுது.
சரிங்கப்பா.
அங்கெல்லாம் எப்படி?
அங்கேயும் மழைதாய்யா. இங்கேயாவது மழை வந்துச்சுன்னா விவசாயத்தை ஒன்று பார்க்கலாம் வைக்கலாம். அங்கே மழை வந்துச்சுன்னா எங்கிட்டு வேலை வெட்டிக்கலாம் போக முடியலையா, வீட்டோட கிடக்குறாங்க. மழையில நனைஞ்சுக்கிட்டு எங்கிட்டு போறதுன்னு.
ஓ சரி சரி சரி.
மழை வரலைனாலும் அவ்வளோதாய்யா. சூடு சரியான சூடியா, வீட்டுல எல்லாம் இருக்க முடியல.
ம் ம், ம்.
எங்கய்யா பத்திரம்?
ஆ எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்மா. நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சிடலாம். ஆனால் உங்கள் பையனுக்கு தெரியாமல் பண்ணுறதுன்றது தப்பாக போய் முடிஞ்சிடாதா?
ஏம்பா நீங்கெல்லாம் பெரியவங்க தானே, மூஞ்சில மீச வச்ச ஆளுங்க தானே. அன்னைக்கு அவன் என்ன ஏமாத்தி கையெழுத்து போட்டு சொத்தை பிரிச்சு காசை வாங்கும் போதெல்லாம் நல்லவனா இருந்தீங்க. இப்ப என்னய்யா, இப்ப என்ன எனக்கு மட்டும் ஒரு நியாயம் அவனுக்கு ஒரு நியாயமா?
அம்மா அதுக்காக சொல்லலாமா. ஏற்கனவே ஒரு தடவை பண்ணின தப்புனால தான் இப்போ வரைக்கும் பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் போய் ஏதாவது ஒரு வில்லங்கத்தில் போய் மாட்டிக்க கூடாதுன்னு தான். ஏற்கனவே உங்கள் பையன் சரியான கோவக்காரன். அவன் ஏதோ ஒன்று பண்ணிட்டானா அப்புறம் நாங்கள் என்னம்மா பண்ணுறது?
ஏம்பா நான் போட்ட புளுத்த பையன் அவன், அவனுக்கெல்லாம் பயப்படுவீங்க. அவனை பெத்தவன் நானு. நான் சொன்ன ஒரு நியாயம் அவன் சொன்ன ஒரு நியாயமா? இங்க பாருங்க ஐயா, என் வீடும் சரி இந்த காடு தோட்டம் தோரமும் சரி, அவன் ஒன்னும் சம்பாரிச்சு போடல. அவன் சம்பாரிச்சா அவன் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். இது எல்லாம் என் புருஷன் சம்பாரிச்சது. என் புருஷன் சம்பாரிச்சது சட்டப்படி என் பேரனுக்கு தானே போய் சேரும். நான் என்ன அவங்கள வீட்டை பிடிச்சி கழுத்தை வெளியே தள்ளி அந்த வீட்டுல இருந்து மொத்தத்தையுமா நான் என் பேரன் பேத்திக்கு இது பண்ணிட்டு இருக்கேன்? ஒண்ணும் கிடையாதேப்பா. அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும், இவங்க பாட்டுக்கு அங்க இருக்கிறான்ட்டாங்க. காலம் முழுக்க அவங்க அந்த வீட்டுல இருக்கட்டும். ஆனா சொத்து மொத்தமும் என் பேரன் பேர்ல இருக்கணும். அது ஏன் எனக்கு வேணும்.
இல்லம்மா, ஏற்கனவே பல பிரச்சனையை நாங்க சந்திச்சிட்டோம். மறுபடியும் எதுக்கு ஒரு தேவையில்லாத பிரச்சனை? இப்போ கையெழுத்து போடுறேன்னு முடிவாகி போச்சு. அவன்கிட்டயும் ஒரு வார்த்தையை சொன்னா அவனும் வந்து நின்னுட்டு சபையில அவனும் இருந்தான் கையெழுத்து போட்டோன்னு ஒரு பேர் வரும் இல்லம்மா.
இந்த விவரம் உங்களுக்கு அப்ப இருந்திருக்கணும்ப்பா, இப்ப இருந்து என்ன பிரோசனம்?
பட்டாதானேம்மா புரியும். அதனால தாம்மா பேசுகிறோம்.
யார் வந்தாலும் சரி வராட்டியும் சரி, சொத்து மொத்தமும் என் பேரனுக்கு தான். நீங்க அவன்கிட்ட சொன்னாலும் சரி சொல்லாம இருந்தாலும் சரி, கையெழுத்த போட்டு நாங்க சட்டு புட்டுன்னு போவோம். மழை வேற அப்பப்ப வந்துகிட்டும் போய்கிட்டு இருக்கு. சொல்றதா அவனுக்கு டக்குன்னு போன போட்டு சொல்லி வர சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா, நான் தான் கூப்பிட்றேன். யோ போன போட்டு சொல்லியா.
எப்படியோ வெயில் வரத்துக்குள்ள வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நாள் பொழுது அங்க காட்டுலயே ஆயிருக்கும் போ.
ம் ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் சொன்னேன். காலையிலே அஞ்சு மணிக்கு போனோம்னா கரெக்டாக ஒரு பத்து மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்துடலான்னு. இல்லைன்னா பத்து மணிக்கு போனால் உச்சி வெயிலில் மண்டை பொழக்க ஒரு வேலை பார்க்க முடியாது.
இனி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சோம்னா தான் சாயங்காலத்துக்கு போய் வேலையை பார்க்க முடியும்.
ஆ ஆ.
உங்க போனு தான் அடிக்கும் போல இருக்கு.
இந்த ஆளுக்கு எதுக்கு இப்ப இந்த நேரத்துல கூப்பிடறான்னு தெரியலையே. ஹலோ,
எப்பா மந்தையிலேருந்து பேசுறேன், எங்கேயா இருக்க?
இப்பதான் தோட்டத்துல வேலையை முடிச்சுட்டு வந்து வீட்டுல சத்த நேரம் உட்காந்தேன் போன் அடிச்சிருக்க, என்ன விஷயம்?
ஒரு பஞ்சாயத்தியா? அதான்.
பஞ்சாயத்தா? ஏயா பெரிய மனுஷங்கெல்லாம் நீங்க இருக்கீங்க, என்னைய கூப்பிட்டா ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல. இப்ப என்ன நான் வந்து பஞ்சாயத்து பண்றது?
ஐயோ அது இல்லையா, உங்க அம்மா வந்திருக்காங்க. இந்த மாதிரி சொத்தெல்லாம் அவங்க பேரன் பேரில் எழுதணும்னு, அதான் கொஞ்சம் கிளம்பி வந்தீங்கன்னா பரவாயில்ல.
அதுக்கு என்ன பைத்தியம் புடிச்சு கிடக்குதா? சொத்தெல்லாம் பேர பேர்ல எழுதுதா? இங்கதான் இந்த கிழவி அங்கேயே புடிச்சு வைங்க வாரேன்.
என்னங்க என்ன ஆச்சு?
திமிரு பிடிச்ச அலையுதா அது? போனது போனபடி இருந்து தொலைறது விட்டுட்டு சொத்து எழுதுற கித்த எழுதுறேன்னு வந்துகிட்டு இருக்காது. வந்தேன்னு வைய இன்னைக்கு அடிக்கிற அடியே வேற மாதிரி இருக்கும். யோ புடிச்சு வையா வாரேன்.
என்னங்க என்ன ஆச்சு?
என்னடி ஆகணும்? அந்த கிழவி வீட்டை விட்டு போனுச்சேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருந்தா போய் என்ன வேலை பார்த்துருக்கு தெரியுமா? மொத்த சொத்தையும் பேரன் பேர்ல எழுதுதாமா.
சொத்தை பேரன் பேர்ல எழுதுதா? அது என்ன சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்குதாமா எழுதுறதுக்கு?
ம், எங்க அப்பா சம்பாதிச்சு வச்ச சொத்தைத்தான்.
என்னங்க அதுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? இல்ல மண்டையில கிண்டையில அடிபட்டுருச்சா? எதுக்கு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது? இங்க நல்லா தானே தின்னு கொளுத்து போய் கிடந்துச்சு. அதான் சொல்லுவாங்கல்ல, மீன் நல்லா தின்னு கொளுத்து போச்சுன்னா வலையில தங்காதுன்னு. அது சரியால இருக்கு.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, அங்க போய் ஏதோ பண்ணி தொலைகிறதுக்குள்ள நான் போறேன்.
நீங்க மட்டும் என்ன, நானும் வாரேன். இந்த கிழவி ஏன்னா இப்படி பண்ணி தொலைறேன்னு தெரியலையே. ஒரு நாளும் நம்மள நிம்மதியா ஒரு பொழுது தின்ன விட மாட்டா போலயே. இப்பதான் அசந்து வேலையை முடிச்சிட்டு வந்தோம், அதுக்குள்ள பஞ்சாயத்தை கூட்டிக்கிட்டு நிக்கிறாளா இவ? இவ
சீக்கிரம் வா. இதெல்லாம் தாயோ இல்ல என்னை பத்தி பேயான்னு தெரியல. எனக்கு நல்லது செய்தோ இல்லையோ எனக்கு உபத்திரம் செய்யணும்னே இந்த வீட்டுல இருந்திருக்குது. சோத்தை போட்டு வளர்த்தேன் பாரு, என்ன சொல்லணும், திங்கிற சோத்து கூட ஒரு நன்றி விசுவாசம் இல்லையே இதுக்கெல்லாம்.
ஐயோ கிளவியை சீண்டாம இருக்கணும்னு இதுக்கு தான் சொல்றது. நல்லா சீண்டி விட்டு கொம்பு சீ விட்டோம், அதுதான் நம்ம மாதிரிலே பாயுது.
வரேன்னு சொல்லிட்டான்பா, இந்த வந்துருவான்.
வரட்டும் வரட்டும், எவன் வந்தாலும் அசற அளவுக்கு நான் ஒன்றும் இல்லை, நான் செத்தாலும் சரி.
பாட்டி கம்முன்னு இருங்க, என்ன பேச்சு பேசுறீங்க?
இல்லம்மா, இவங்களுக்கெல்லாம் பாவமே பார்க்க கூடாது. வருவானுங்க பாரு, ஐயோ அம்மானு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு வருவானுங்க பாரு, சொத்து போச்சே சொத்து போச்சேன்னு. அன்னைக்கு சொத்தை பிரிச்சு எனக்கு தெரியாம கொடுத்தான்ல, என் சொத்தை அழிச்சான்ல, அதுக்கெல்லாம் பாரு எப்படி கதற விடுறேன்னு.
என்னய்யா குடும்பம், இந்த குடும்பத்தில் வந்து நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம் ஐயா. அவன் ஒரு பக்கம் ஆடுவான், இந்த கிழவி ஒரு பக்கம் ஆடுது. கடைசியில் நம்ம மண்டை தான் உடையும் போல இருக்கே.
இதுக்கு தான் ஐயா ஊர்க்காரன் எவனும் ஊர் தலைவர் போஸ்டிங்க்கு வரமாட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் இழுச்ச வைத்தனமா பெரிய மரியாதையெல்லாம் கிடைக்குன்னு வந்தோம். கடைசியில பார்த்தா அடி உதையும் சேர்த்து கிடைக்கும் போலயே.
என்ன அங்கேயே நின்னுட்டு இருக்கவ? வண்டியில ஏறு போமா.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குங்க, நீங்க மட்டும் போயிட்டு வாங்களே.
என்னத்துக்கு சங்கடம் உனக்கு வருது?
இல்லைங்க, நானும் தேவையில்லாத பேச்செல்லாம் நிறைய பேசியிருக்கேன். அதெல்லாம் அவங்க மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க. நான் வந்தேன்னா அதெல்லாம் ஒரு மாதிரியாக தோணுங்க, அதான்.
இதுக்குதான் சொல்றது, எதையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு பேசணும். கொட்டின வார்த்தையை அள்ள முடியாதுன்னு. வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசிவிட்டு பின்னாடி முகத்துல முழிக்க முடியாம சங்கடப்பட்டுக்கிட்டு நிக்கிறது யாரு? நீ தானே. உன் குடும்பம் மாதிரி கிடையாது என் குடும்பம். எல்லாரும் பழச மறந்துட்டு தான் இருக்காங்க. உன் குடும்பத்துல தான் பழசு இப்போ அதுக்கு முந்தின நடந்தது எல்லாத்தையும் நோண்டி நொங்க எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏறு.
அதுக்கு இல்லைங்க, ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு, அதான்.
சங்கடத்தெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஏறியா இப்ப என்ன?
வர்றேங்க. அங்கே இருக்கவங்க யாரும் என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல?
குடும்பத்துல உள்ளவங்களுக்கு தான் செஞ்ச நன்றியெல்லாம் இருக்காது. நன்றி விசுவாசம்ன்றது இல்லாம இருக்கும். நாக்குல நரம்பு இல்லாம பேசுவானுங்க. அதனால அவங்கள மாதிரி என் குடும்பத்தை நினைச்சுக்காத. ஏறு.
ம் சரிங்க.
எல்லாம் எடுத்துக்கிட்டு தானே, எதுவும் விட்டுறல?
இல்லைங்க, எல்லாமே எடுத்துக்கிட்டேன்.
அன்னைக்கு அம்மாவுக்கு பையனுக்கு துணியெல்லாம் எடுக்க சொன்னேனே, அதெல்லாம் எடுத்துட்டியா?
ஆ எடுத்து எல்லாமே மடிச்சு வச்சிருக்கேன்.
ம் சரி. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? கம்மன் வீட்டுல ஒரு மூலையில கிடக்க முடியாது, ஆத்திரம் முடிச்சு அலைகிற.
ஆட்டம் முடிச்சு நான் அலையிறேனா இல்லை நீங்க அலையிறீங்களாடா?
சொத்தெல்லாம் நான் செத்தாலும் பிரிக்க வைக்க மாட்டேன்.
சாவு செத்து போ, போடா போ, நான் நிம்மதியா இருக்கும்.
பெத்தவ மாதிரியா பேசுறீங்க.
அதே தாண்டி நானும் கேட்குறேன், பெத்தவ மாதிரியே நீ பேசுற. பொம்பளை பிள்ளைக்கு ஒரு மாதிரி ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் வீட்டை விட்டு போய் எத்தனை நாள் ஆகுது? ஒரு நாளாவது ஒரு நேரம் ஏம்மா எங்க இருக்கேன்னு உனக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும்னு தோணுச்சாடா?
என்ன பையன் வீட்டுக்கு தானே போயிருக்க, செத்து எதுவும் போகல?
அதுதான் பையன் வீட்டுக்கு போனனால பரவாயில்ல, இல்லை செத்து கித்து போயிருந்தாலும் இப்படிதானே இருப்பீங்க. எனக்கு என்ன வந்துச்சுன்னு? நான் சாவறதுக்கு முன்னாடி என் சொத்தெல்லாம் யாருக்கு சேரணுமோ அவங்களுக்கு எழுதி வச்சுட்டு தான் நான் சாவேன். அதனால சும்மா வள வளன்னு பேசாதீங்க. வந்ததுக்கு கையில போட்டு இப்படி கிளம்பிக்கிட்டே இருங்க.
இங்க பாரு, நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத, கம்முன்னு வீட்டுக்கு வா.
வீட்டுக்கு வா வா. டேய் முதல்ல நீங்க அந்த வீட்டுல இருந்து காலி பண்ணுங்கடா. என்னமோ வீட்டுக்கு வா வாமல, என்னமோ இவர் வாங்கி வச்சாரு, இல்ல ஒரு செங்க கல்லு நட்டு வச்சாரு. பேசுறான் பாரு பேச்சு.
ஏன் அத்தை உங்களுக்கே இது நியாயமா? வாழ்ற வீட்டில் போய் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அத்தாடி மருமவளே, வாயில இருக்க முத்தெல்லாம் கொட்டி போச்சாமா? வாய் வேற திறந்துட்டே. அத்தை அம்மள அத்தை, இத்தனை நாள் வரைக்கும் நான் கிளவி அது இது, இப்ப மட்டும் எனக்கு உனக்கு அத்தையால அத்தை.
வருமா கம்முன்னு வீட்டுக்கு வா. சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, அதெல்லாம் மன்னிச்சுட்டு நீ வா. கடைசி காலத்துல உன்னை நான் தான் அள்ளி போடணும், மத்தபடி யாரும் உனக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. இப்போ அவசரம் சொத்துக்காக அப்படி நடிப்பாங்க.
அத்தாடி ஆத்தா, சொத்துக்காக யார் நடிக்கிறாங்கன்னு எனக்கு என்ன தெரியாமையே இருக்கு. வாயை மூட்டு போட, வந்ததுக்கு கையெழுத்த போட்டு போட. போனா போது பாவம், அந்த வீடு மொத்தமும் என் பேரன் பேர்ல எழுதியாச்சு. அவன் காலம் இருக்கிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இருங்க. நீங்க மண்டையை போட்டதுக்கு அப்புறம் அந்த சொத்து என் பேரனுக்கு வந்துடும், சரியா? மதி வயசான காலத்துல அடிச்சு வெளியே துரத்துற அளவுக்கு நான் கொடுமைக்காரி கிடையாது.
இங்க பாரு, கோர்ட்ல கேஸ் போடுவேன் நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறதுக்கு.
போடு போடுடா. உனக்கு நாலு பேர் தெரிஞ்ச மாதிரி எனக்கு நாலு பேர் தெரியாது. உனக்கும் சட்டம் தெரிஞ்ச மாதிரி என் சட்டம் தெரியாத அளவுக்கு நான் இருக்கேன். ஏண்டா எப்படி ஆனாலும் தாத்தன் சொத்து பேரனுக்கு தாண்டா. என்னமோ நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச மாதிரி அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க வாயிலையும் வயிற்றுலையும்.
என்னதான் அடிச்சாலும் புடிச்சாலும் நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். சும்மா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. வாங்க ஏமாடி, அந்த கிழவிய கூட்டிட்டு வாங்க வீட்டுக்கு. டேய் கூட்டிட்டு வாடா.
அத்தடி ஆத்தா, உங்க நடிப்பெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்ததுக்கு வேற ஒருத்தி இருக்காடா. நான் ஒன்னும் நம்பி ஏமாற அளவுக்கு ஒன்றும் இல்லை, சரியா?
இங்க பாரு, திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நல்லா உதப்பட்டு ஓட போற. ஒழுங்கு மரியாதையா வீடு வந்து சேரு.
போடா போடா, யாரை நம்பி நான் பிறந்தேன்? என்னைய நம்பி தாண்டா நீ பிறந்த, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. யோ, அவன் தான் கையெழுத்து போட மாட்டான்னு தெரியுதுல்ல, வாயை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கையெழுத்து போட்டாச்சு, சொத்து பத்திரத்தை கொடுங்க. அவன் போட்டாலும் சரி போடாம போனாலும் சரி, நானே உடம்பு செல்லாம மண்டையை போட்டுருவேன்ற அளவுக்கு தானே அவன் இந்த என் சொத்தை எழுதுனா. அதே மாதிரி அதே தொன்னையில என் பையன் இழுத்துக்கிட்டு கிடக்குறான், எப்ப வேணாலும் பட்டுன்னு போயிடுவான்னு.
நானும் சொல்லிக்கிறேன். கையெழுத்த போட்டாச்சு, குடுங்கயா சொத்து பத்திரத்தை.
ஏ சந்தோஷ், கிளவி ஏத்தி விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா நீ?
நான் எதுவும் பேசுறதுக்கோ சண்டை போடுறதுக்கோ எல்லாம் வரல. அப்பாயி கூப்பிட்டாங்கன்னு வந்தேன், அவ்வளவுதான். எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் இதுல எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஏய், இன்னைக்கு நம்ம அடிச்சுக்குவோம், நாளைக்கு கூடிக்குவோம்டா. இப்படி இந்த கிழவி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி சபையில நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
அதிகப்படுத்த கொடுத்துனா வந்து கையெழுத்த போடுங்க, இல்லையா போய்கிட்டே இருங்க. யாரும் இங்க உங்க கையை பிடிச்சி இழுக்கல.
ஆகிற காலத்துல எதுக்கு இப்படி எல்லாத்தையும் வயிற்றுச்சல வாங்கி கொட்டிக்கிட்டு நீ இருக்கிற?
பாத்தியா உன் வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிடுச்சு பாத்தியா? ஆயிரம் தான் காக்கா வெள்ளை பெயிண்ட் அடிச்சிட்டு வந்தாலும் அது காக்கா தான், புறா ஆயிட முடியாது. அதே மாதிரி தாண்டி வா என்னமோ ஆயிரம் தான் நல்லவன் மாதிரி நாக்குல சர்க்கரையை தடவிட்டு பேசினாலும் நீ பேசுறது எல்லாம் இனிப்பாயிடாது. அவன் ரூட்டுலயே போய் அவனுக்கே ஆப்பு வச்சிருக்கேன். எப்படி எனக்கு ஆப்பு வச்சானா அந்த மாதிரி. இந்தாங்க பத்திரத்தை புடிங்க, நம்ம கிளம்புவோம்.
உனக்கு வாக்கரிசி போடுறதுக்கும் உனக்கு கொல்லி வைக்கிறதுக்கும் புள்ள வேணும், மறந்துடாத.
ஏடா இந்த காலத்துல எங்கடா கொல்லி வைக்கிறது? அதுதான் ஒரு சுச்ச தட்டுனாலே அப்படி சாம்பலா வெளியே வந்து கொட்டுதே. நீ வச்சா என்ன, எவன் வச்சா என்ன? சரியா, நீ ரொம்ப வருத்தப்படாத. சீக்கிரம் மண்டையை போட்டுவிட்டு வீடை காலி பண்ற வழியை பாருங்க. ஏன்னா என் பேரனும் பேத்தியும் அந்த வீட்டுக்கு வரணும். நம்ம போவோம்.
இதெல்லாம் ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டீங்க, உருப்பட மாட்டீங்க, நீங்களே விளங்க மாட்டீங்க.
ஏடா நீ இருக்கிறது என் வீட்டு இடம், என் பேரனோட இடம். அங்க இருந்துகிட்டு எங்களுக்கு சாப விட்டீங்கன்னா உனக்கு தாண்டா பலிக்கும். வெண்ணமானே.
பாத்தியாடி அந்த கிழவிக்கு திமிர.
அதான் அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேனே, உங்க ஆத்தா ஒரு ஆகாவளி ஆகாவளின்னு சொன்னா கேக்குறீங்களா? ஒன்ன பாத்தீங்களா நைஸா எப்படி சாது மாதிரி எந்த ஆப்பு வச்சுட்டு போகுதுன்னு.
நீ என்னடி பண்றது? நம்ம இப்படி நான் வயசான காலத்துல நம்மள நடுத்தரவுல நிறுத்திட்டு போறாளே, இவள தாயா?
நீங்க தான் எங்க அம்மாவுக்கு சோத்து போட்டியா, எங்க அம்மாவுக்கு தண்ணி ஊத்துறியா, எங்க அம்மாவுக்கு சாண துணி எடுத்து கொடுக்கணும், கிழிக்கணும், வைக்கணும். நீங்க அத்தான் ஒரே தான் அத்தனை செஞ்சதுக்கு ஆப்பு வச்சுட்டு போயிருக்கு.
நீங்களா மனுஷங்களாயா? நீங்கெல்லாம் வெள்ளை சட்டை போடுவீங்க, வெளியே போய் சொல்லிக்காதீங்கய்யா. எப்படி அவள் ஏமாத்தி என்கிட்ட சொத்தை புடிங்கிட்டு போறா? நீங்களாம் ஆம்பளைங்க தானே, வாய் திறந்து பேச மாட்டீங்க.
எதுக்குப்பா? ஏற்கனவே நீ இந்த மாதிரி தான் உங்க அம்மாவுக்கு பண்ணுன. தன்வினை தன்னை சுடும்னு சும்மாவா சொன்னாங்க? நீ பண்ணுனது உனக்கே ரிவிட் ஆகி போச்சு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்பையும் நாங்கள் வாயை மூடிக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்பையும் வாயை மூடிக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
நீங்களா மனுஷங்களே கிடையாதுயா.
சும்மா வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருக்காதயா. உங்க ஆத்தா கையில காலில் கையில விழுந்து ஏதாவது நடக்கிற வழியை பாரு.
வயசான காலத்துல மொத்த சொத்தை அவன் பேர்ல எழுதி எங்களை நிர்கதி ஆக்கி விட்டாலே இனி என் பிள்ளைங்களுக்கு நான் என்ன தானே கொடுப்பேன்? ஐயோ கடவுளே, ஐயோ இந்த சொத்து இருக்குன்ற நம்பிக்கையில தானே என் பிள்ளைங்களை எல்லாம் நல்லபடியா இருக்குங்க நினைச்சேன். இப்படி பண்ணி விட்டாலே சண்டாலும் சரிக்கு. ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்?